தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து அவரது தொகுதியில் நான் போட்டியிடுவேன் என்று சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் பேசிய காணொளி இணையதளத்தில் பிரபலமாகி வருகிறது.
சொல்லுங்க.
நீங்க எந்த தொகுதியில இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டி போடுறீங்க?
விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
சரி, அவரு நிற்கக்கூடிய எந்த தொகுதியா இருந்தாலும்.
எந்த தொகுதியா இருந்தாலும் அவர் நிற்கக்கூடிய தொகுதியில ஏத்து நிற்பேன்.
இது தமிழக அரசியலிலும் புது அதிர்வலையை கிளப்பியுள்ளது.
அவர் எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன்.
சர்க்கார் படத்தில் தளபதி விஜய் பேசிய அதே வசனத்தை இப்போது அவருக்கே எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவரை எதிர்த்து நான் போட்டியிடுவேன் என்று நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் சொல்வது, அவர் எந்த தொகுதியில் நின்றாலும் அவரை எதிர்த்து நான் போட்டியிடுவேன் என்று தைரியமாக கூறுவது துடிப்பான இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.